முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். ரொம்ப அழகான பாசுரம். 18, 19, 20 அனுபவிச்சோம். பிராட்டியான நப்பின்னை நங்காய், நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு புருஷகார பாசுரங்களாய், தாயை முன்னிட்டு தானே தந்தையை அடைய முடியும், அடைந்த பிறகு தந்தையும் தாயும் தானே நமக்கு முன்னறி தெய்வங்கள் என்பதை காண்பிப்பதற்காக அமைந்துள்ளன 18, 19, 20. இல்லை 18, 19 பாசுரங்கள் ஆயிடுத்து. முக்கியமான பாசுரம் 20வது பாசுரம், முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்கின்ற பாசுரம். இது என்ன சுவாமி 33ன்னு ஒரு கணக்கு சொல்றான்னு கேட்டா, நம்ம சம்பிரதாயமே கணக்கு தான். 4 வேதம், 6 அங்கம், 18 புராணம், 24,000 ஸ்லோகம் ராமாயணம், 24 அக்ஷரங்கள் காயத்ரி, 18 நாள் யுத்தம் பாரத போர், 18 அத்தியாயங்கள் கீதை, 18 அக்ஷௌஹிணி சைன்யம் பாரத யுத்தத்தில், 18 பர்வாக்கள் மகாபாரதத்தில், இப்படி எல்லாமே கணக்கில் தானே வருது நம்ம சம்பிரதாயம். ஏன்னா நம்ம சொல்லும்போது இந்தியா தான் நம்பர் சிஸ்டமை கண்டுபிடிச்சதுன்னு சொல்லுவோம். முக்கியமாக பூஜ்யத்தை கண்டுபிடித்த பெருமை இந்தியாவுக்கு சாரும். அதனால நம்பர்ஸில் தான் நம்ம சம்பிரதாயமே இருக்கு. 33 சொல்றா. இப்போ என்னன்னு பாருங்க, ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள். துவாதச ஆதித்யர்கள்னா ஆதித்யர்கள்னு ஒரு கூட்டம், 12 பேர் இருக்கா. துவாதச, துவானா 2, தசனா 10, துவாதசனா 12, 12 ஆதித்யர்கள். ஏகாதச ருத்ரர்கள், 11 ருத்ரர்கள். அஷ்ட வசுக்கள், 8 வசுக்கள். அஸ்வினி குமாரர்கள் 2. அதனால துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், 2 அஸ்வினி குமாரர்கள். 12 + 11 + 8 + 2 கணக்கு போட்டேன்னா 33 வந்துடும். இந்த ஒவ்வொருவருக்கும் 1 கோடி ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கா. இப்போ 33 கோடி மல்டிப்ளை பண்ணேன்னா 33 கோடி தேவர்கள்னு சொல்கிறோம். அதனால தான் இவ்வளவு தேவர்கள் இருக்கா. அப்பேற்பட்டவர்களும் 33 சொன்னபடியால் அந்த குடும்பத்தையும் சேர்த்து ஆண்டாள் சொல்லிட்டு அமரர்க்கு முன் சென்று, அதாவது பெருமாள் கிட்ட போய் நம்ம பிரார்த்திக்கணுங்கிறது இல்லையா, ஐயோ நம்ம கஷ்டம்னு நினைச்சாலே அவன் வந்துருவானா. இப்போ இதுல ஒரு சின்ன ஐயம் எழலாம், அப்படின்னா அவர்கிட்ட கேட்கவே வேண்டாமான்னு. கேட்காமலேயே இத்தனை கொடுக்குறாரே, கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா கேட்க வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. இப்போ எனக்கு சோறை கொடு தண்ணியை கொடுன்னு கேட்க வேண்டாம், ஏன்னா அது கேட்காமலே கொடுத்துன்னு இருக்கார். அப்படி கொடுக்கலன்னா ஏதோ தண்டனைன்னு வச்சுக்க வேண்டியது தான், யார் மூலமாவது கொடுப்பார். ஆனால் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜீவாத்மா இது பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனின் சொத்து, அவர் சொத்து. சரணாகதி பண்ணும்போது நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், அவரே அவருக்கு தோணினபடி கொடுப்பார்னு இருக்கப்படாது. நாம் நம் முயற்சியை எடுக்க வேண்டும். பகவத் திருவடியில் சரணாரவிந்தத்தில் போய் பிரார்த்திக்க வேண்டும். நான் உன்னுடையவன், நான் ஜீவாத்மா, நீ பரமாத்மா. இந்த ஜீவாத்மா உன் சொத்து பகவானேன்னு வாயால சொல்லணுமா, அப்ப அவர் நம்மளை ஏத்துப்பாராம். அதனால 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. அவளை நடுங்கின்றிருக்காளாம். ஆனா அவ நடுக்கத்தை போக்கும்படியாய் பகவான் முன்னின்று காப்பான். ஏன் தேவர்கள்லாம் போய் சரணாகதி பண்றா பகவான் கிட்ட பார்க்கடல்ல. பகவான் சொன்னார், கவலைப்படாதே, நான் உங்களை ரட்சிக்கிறேன். அந்த நான் ரட்சிக்கிறேன் ஒரு தீர்க்கம் இருக்கு பாருங்க பகவான் கிட்ட. அவர் சொல்லிட்டா அந்த வார்த்தையின் மீது நமக்கு விஸ்வாசம் இருக்க வேண்டும். சரணாகதியின் முதல் தர்மமும் கடைசி தர்மமும் ஒன்று, ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா. பகவான் மீது விஸ்வாசம் குறையக்கூடாது. ஏதோ சொல்லி வச்சிருக்கேன் அவர்கிட்ட, பாப்போம் அவர் பண்றாரான்னு என்கின்ற எண்ணம் வரக்கூடாது. நிச்சயமா பாப்பார். எதுவாக இருந்தாலும் பகவான் நமக்கு நல்லதுதான் செய்வார். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம் அங்கு தேவர்களுக்கு மட்டுமா தவிர்த்தான்? அங்க தண்டகாரண்யத்துக்குள்ள ராமர் நுழையிறார். அப்போ அந்த ரிஷிகள்லாம் வந்து சரணாகதி பண்றா. நகரஸ்தோ வனஸ்தோவா துவம்னோ ராஜா ஜனேஸ்வரஹா, நீ காட்டில் இருந்தால் என்ன, நாட்டில் இருந்தால் என்ன, நீதானே என்னை ரட்சிக்க வேண்டும் ராமான்னு பிரார்த்திக்கிறா. அப்போ பகவான் பார்த்தார், கவலைப்படாதீங்கள்னு சொல்லிட்டார். கொஞ்ச நாள் மறந்து போயிட்டார். அப்போ சீதை ஞாபகப்படுத்துறா. அப்பதான் அவர் சொல்றார், சீதை உன்னை விட்டாலும் விடுவேன், லக்ஷ்மணனை விட்டாலும் விடுவேன், ஏழை எளியவர்கள் கிட்ட பண்ணி கொடுத்த சத்தியத்தை மறக்க மாட்டேன். அப்பியகம் ஜீவிதம் ஜக்ஞாம் துவாம் வா சீதே து லக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்திய பிராமணேபியோ விசேஷதான்னு சொன்னார். அதனால கப்பம் தவிர்க்கும் கலி, நம்ம கஷ்டத்தை போக்களிப்பான் பகவான். ஏன் அன்னைக்கு பிரகலாதன் சொன்னானே, தூணிலும் உளன், நீ சொல்லும் சொல்லிலும் உளன், ஷாணிலும் உளன், கோணிலும் உளன்னு சொன்னான். பகவான் உடனே வந்தார். சட்டாபட்டல பீஷணே சரபச அட்டஹாசோத்பட்டே ஸ்புரத் கிருதி பரிஸ்புடத் பிருகுட்டிகேபி வக்திரே கிருதே பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டம்படம் போரு டம்பம் டிம் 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 டிடிம்பம் ஹரகர ஹரஸ் ஜம்ப ஜம்பைஸ்ச ஜம்பை ஸ்துல்யாஸ் துல்யாஸ் துல்யாஸ் தும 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 துமகை குங்குமாங்கை குமாங்கை ஏதத்தே பூர்ணயுக்தம் அஹரகரஹரப் பாத்துமாம் நாரசிம்ஹான்னு நரசிம்ம பகவான் அன்னைக்கு வரலையா? அந்த குழந்தையின் நடுக்கம், அது ஒன்றும் பயப்படலை. ஐயோ நம்ம அப்பா இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறாரே, அவருக்கு ஏதாவது பகவான் தீங்கு விளைவித்த போறானேன்னு அவன் கதறினா, அவனுக்கு ஏதாவது நடந்துட போறதேன்னு பகவான் வந்தார். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. நல்லவாளுக்கு நல்லவன், கொடியவாளுக்கு அந்த விதத்துல போய் தண்டனை கொடுப்பான். ஒருத்தன் வெட்டின்னு இருக்கான், கவலைப்படாதப்பா, சத்திய தர்மத்தில் நடக்க வேண்டும் சொன்னா கேட்பானோ, அதை அதால தான் எடுக்கணும்னு சொன்ன மாதிரி ஏதோ எடுத்தாதான் ஏதோ ஒன்று ஆடும்னு சொல்லுவா. அந்த மாதிரி பகவான் அவளை அவ வழியில தான் திருத்துவான். ஆனா திருத்தி பணி கொள்வான். எதுவாக இருந்தாலும் அவன் பிள்ளை இல்லைங்கிறத ஒத்துக்காமல் இருக்க மாட்டான். எல்லோரும் அவன் பிள்ளைகளே. படுத்தின ஹிரண்யகசிபும் அவன் பிள்ளைதான், பக்தி செலுத்தின பிரஹ்லாதனும் அவன் பிள்ளைதான். பிரஹ்லாதன் பக்தி செலுத்தினான், அன்பால் பணி கொண்டான். ஹிரண்யகசிபு வெறுப்பால் பணி கொண்டான், வதத்தால் பணி கொண்டான். அதனால் திருத்துவதுங்கிறது ஒரே தர்மம் தான் பகவானுக்கு. அதனால் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதனால 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. ஒரு வார்த்தை போட்டா ஆண்டாள் விமலானா. அதனால விமலன்னா என்னன்னா குற்றம் அற்றவன், எந்த ஒரு பழுப்பு கரையும் இல்லாதவன், குற்றமே இல்லாதவன். நம்ம எத்தனை குற்றம் சொல்றோம், ராமர் இத்த பண்ணார் அத்த பண்ணார், கண்ணன் இத்த பண்ணார் அத்த பண்ணார்னு. ஆண்டாள் அதை ஒத்துக்கல. என்ன நீங்கள்லாம் இவ்வளோ பெரியவாளா இருந்து ராமன் மீது தப்பு சொல்றேளே, அவனோ விமலனாச்சே, ஒரு குற்றமும் செய்யாதவனாச்சேன். எப்படி சுவாமி நீங்க தான் சொன்னேள் அச்சேதனமும் சேத்தனமும் அவன் சரீரம்னு. நம்ம சரீரத்துல தான், நம்ம ஆத்மால தான் இவ்வளோ அழுக்கு இருக்கே, இந்த அழுக்கோடு கூடிய வஸ்துக்கள்லாம் அவனுக்கு சரீரம்னா அந்த அழுக்கு அவனுக்கு ஒட்டாதான்னு கேட்டா ஒட்டாதான். விமலன், ஒரு அழுக்கும் இல்லாதவன் விமலன் அப்படின்னு சொன்னான். மேல ஆண்டாள் சொன்னா உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை. எப்பவுமே இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கறதுங்கிறது இருக்கு பாருங்கோ, எல்லாம் சுப வாச்சகம், சுப சூச்சகம். எப்பவுமே இந்த கண்ணாடி, அந்த அந்த மஞ்சள், அப்புறம் குங்குமம், இதெல்லாம் கொடுக்கறதுங்கிறது ஒரு மரபில் வந்துடுத்து. இது புஸ்தகத்தில் இருக்கா, இவ்வளவுதான் மஞ்சள் கொடுக்கணும்னு இருக்கான்லாம் நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏதோ பிராச்சீன காலத்திலே நம்ம பெரியவாள்லாம் கடைப்பிடிச்சுன்னு வரா, இது கொடுப்பதனால் ஒரு தீங்கும் இல்லையே. அதனால உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை, நீ வந்து யாரையும் கொடுக்க வேண்டாமா, அவன் உன் கணவன் தான், நப்பின்னையும் உன் கணவன் தான், தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு. அதனால எங்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறா நப்பின்னை கிட்ட. அதனால 18, 19, 20 மூன்று பாசுரங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பிராட்டியை முன்னிட்டு, அதாவது பெருமாளை அடைவதற்கு பிராட்டியை முன்னிட்டு பெருமாளிடத்தில் சேர வேண்டும். பெருமாளிடத்தில் சென்றவுடன் பெருமாளுக்கு மட்டும் நாம் அடிமை அல்லர், பெருமாளோடு கூடிய பிராட்டிக்கு, திவ்ய தம்பதிக்கு நாம் அடிமைகள். சேஷி தம்பதி ஒருவரே, இவா ரெண்டு பேரும் சேர்ந்தும் சேர்த்தி தான் நமக்கு உத்தேசம் என்று கருதி எண்ணுகின்றோம். பெருமாளை பிரார்த்தித்தால் அருள், பிராட்டியை பிரார்த்தித்தார் அருளோடு கலந்த அன்பும் கிடைக்கும். அந்த அன்பு நமக்கு கிடைச்சிருமோனோ. அதனால இந்த மூன்று பாசுரங்களை தியானிப்போம், நினைப்போம். நன்றி.